கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
Reflect Aanmeega சேனலை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதத்துக்கு உண்டான பனிரெண்டு ராசி பலன்கள், பலவீனங்கள். ராசிக்கு நாலாவது வீடு அறம் பொருள் இன்பம் வீடு மோட்ச நிலை. சத்திரன் சூத்திரன் வைஷ்ணவன் பிராமணன், ஒரு பிராமண ஜாதி. கடகராசிக்காரங்க பொதுவாகவே ஒரு பெண் நண்டுக்காரங்க, நம்பிக்கையும் பாத்திரமா இருப்பாங்க, அன்புக்கும் பண்புக்கும் அனுசரணையாக இருப்பாங்க. தாயவும் பிடிக்கும், மாமியாரவையும் பிடிக்கும், நேசம் வைக்கக்கூடியவங்க. இப்படி அன்பா பண்பா இருக்க வேண்டிய கடகராசிக்காரங்களில் கடகராசியில் மூணு நட்சத்திர பாதங்கள் இருக்கு. புனர்பூசம், பூசம், ஆயில்யம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவானா இருக்கிறனால கடகராசியில் இந்த குரு பகவான் நட்சத்திரக்கவங்க நல்ல படிப்பு, பெரிய டீச்சரு, டாக்டரு, இப்படி பெரிய படிப்பு படிக்கக்கூடிய தன்மையும் உண்டு. அடுத்து பூச நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு, சனி பரமாத்மாவுடைய நட்சத்திரம். இவங்க லா படிக்கலாம், வாதம் விவாதம் பண்ணலாம், இப்படி இருக்கக்கூடிய தன்மை இருக்கு. அடுத்து ஆயில்யம் ஒரு நட்சத்திரம் இருக்கு. சினிமால கலைத்துறையில நல்ல பிரகாசமா இருக்கலாம், நல்ல பேச்சாளராக இருக்கலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல்ஸ் மைண்டில் ஞானம் கிடைக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு கொஞ்சம் அதிகம். ஆன்மீக ஈடுபாட்டிலையும் கலைத்துறையிலையும் பிரகாசமான ஒரு ஜாதகமும் கூட. ஆனால் இந்த கடகராசிக்கு இன்னைக்கு அஷ்டமத்தில் சனி பகவான் நடக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சனி பகவானுடைய பெயர்ச்சி வந்து உங்களை வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கும். எந்த தொழில் பண்ணாலும் நஷ்டம் காணுவீங்க. எங்கடா லோன் கிடைக்கும், எங்கடா ஏதாவது ஒன்று கிடைக்கும், காசுக்காக ஏங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. பணம் வரும், ஆனால் அதுக்கேற்ற செலவு தான் இருக்கும், பீரோவில் தங்காது. இப்படி இருக்கக்கூடியவங்க இந்த கடகராசிக்காரங்க கோயிலில் போயிட்டு ஒரு தேங்காய் பழம் உடைச்சி, தேங்காய் உடைச்சி அந்த தேங்காவை உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு கற்பூரம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கல்லுப்பு வச்சு தன்னுடைய சாமி ரூம்லேயோ பீரோலையோ வச்சு வழிபட்டு வந்தால் காசு பணம் நிற்கக்கூடிய ஜாதகம் இந்த கடகராசிக்காரங்களுக்கு. அஷ்டம சனி உங்களை விட்டு விலக போகுது. அஷ்டம சனின்னு கேட்கறது அடமலை, ஐப்பசி அடமலைக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக வரப்போகுது. ஆனால் நம்பினவங்களுக்காக உயிரே கொடுப்பீங்க, நம்பி இருப்பீங்க ஒருத்தர் மேலே. அது ஆணாக இருந்தால் ஒரு பெண் மேலே நம்பிக்கை இருக்கும், பெண்ணாக இருந்தால் ஒரு ஆண் மேலே நம்பிக்கை இருக்கும். ஏமாறக்கூடிய நேரம் இது.
ஏமாற்றுவாங்க உங்களை, நீங்கள் ஏமாறுவீங்க. புத்திசாலித்தனமாக தெளிவான அமைப்பில் தா மனைவி தா மக்கள் தன்னோட இருந்து வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்திருந்தீங்கன்னா மாட்டிக்க மாட்டீங்க. இல்லைன்னா கடன், நோய், வறுமை, பயம் ஒரு பக்கம் இருந்தாலும் தேவையில்லாத அற்ப ஆசையில மாட்டிக்குவீங்க. கார் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு, வீடு வாங்கணும்னு ஆசை இருக்கும். இப்படி சுகபோகமான ஒரு பொருள் வாங்குறதுக்கான ஆசை பாசம் உங்க ஜாதகத்தில் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சி உங்களுக்கு யோகம், நல்ல ஒரு நிலைமை வரக்கூடிய நேரம் வருது. கடகராசிக்காரங்க சந்திரனை வழிபடுங்க, குரு பகவானை வழிபடுங்க, சனி பகவானை வழிபடுங்க, புதன் பகவானை வழிபட்டு மகாலட்சுமியை வழிபட்டுக்கிட்டு வந்தா நீங்க யோகக்காரு. உங்க கவலைகள் எல்லாம் விலகப்போகுது. தாம் பிள்ளைங்களோட சந்தோஷமா வாழுங்க. சிவாய நம.
வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு இந்த புரட்டாசி மாதம், இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு மாதமாக அமைகிறது. கடகராசி, இந்த கடகராசி அப்படின்னு சொன்னோமே எல்லாரும் அஷ்டமத்தில் சனி அப்படின்னு ரொம்ப பாடாப்படுத்துது அப்படின்றாங்க. இந்த மாதம் அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இருக்காது உங்களுக்கு. கொடுத்த கடனை வாங்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பீர்கள், அதுவும் நடக்கும். கடன் கேட்ட இடத்தில் உங்களுக்கு வரும். உங்களுடைய பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா, அன்பா யாராவது பேசுனாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட ஏமாந்துடுறீங்க. அதை முதலில் மாற்றிக்கொள்ளுங்கள். அதை மாற்றிக்கொண்டாலே கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி என்பது கிடைக்கும். நீங்கள் எப்பொழுது வெளியில் சென்றாலும் ஒரு பாட்டிலில் தண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி கையில் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளியில் வரலாம். ஏன்னா குரு உங்களுடைய நிறைய பிரச்சனைகளை நிவர்த்தி செய்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் வந்து எல்லா ராசிக்கும் அமையுதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அஷ்டமத்தில் வரும்பொழுது குரு பதினோராம் இடத்துல போய் உட்காந்து ஒரு சில பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறாரா அப்படின்னா, அவங்களுக்கு ராசியினுடைய நாதனாக இருக்கக்கூடியவர் குரு பகவான் கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். கல்யாணம், திருமண தடையை நீக்கி வருங்காலங்களில் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறதுல கல்யாணம் கண்டிப்பாக நடைபெறக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாகவே இருக்கும். ஒரு சில பிரச்சனைகள் வரும். அதுவும் எப்போ வரும்ன்றதையும் சொல்கிறேன். பதினாறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனை வரும், அதுக்கப்புறம் பிரச்சனை இருக்காது. ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வியாபாரம், குறிப்பாக மங்களமான பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், புஷ்பம், வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், கண்ணாடி, சீப்பு, மருதாணி இது போன்ற பொருட்களை வியாபாரம் செய்கின்றவர்கள் கொஞ்சம் கவனமுடன் இருப்பது. ஏன்னா இது ஹோல்சேல் பண்ணுறவங்க தான் கவனமாக இருக்கணும். ரீட்டைல் பண்ணுறவங்க, ஏன்னா பல பொருள் வச்சிருக்கிற பல பொருள் அங்காடியில் இது பிரச்சனை வராது.
மொத்த விற்பனையாளராக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் அதில் கவனமுடன் இருப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. வியாபாரிகள், மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லா இருக்கும். குறிப்பாக இந்த மாதம் வழக்குரைஞர்கள் அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும், இருந்தால் நல்லா இருக்கும். அவர்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கு தேவையில்லாமல் யாரையாவது நம்பி அதன் மூலமாக காவல்துறை பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவனமுடன் பார்த்து கொள்வது நல்லது. சினிமா சம்பந்தமான துறை, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் இந்த மாதம் ஒரு சிறப்புடைய மாதமாக இருக்கிறது. கவனமுடன் இருந்து கொள்ளுவது. ஏன்னா அஷ்டமத்தில் சனி இருக்கிறதுனால தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுத்து விடாதீர்கள். இந்த வாக்குறுதி கொடுப்பதனால்தான் நிறைய பிரச்சனைகளில் நீங்கள் மாட்டிக்கொள்ளுகிறீர்கள். அதனால் வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருங்கள். நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் இந்த மாதத்தில் பைரவர் வழிபாடு மிக முக்கியமானது. பெருமாள் வழிபாடு, பைரவர் வழிபாடு. இந்த பைரவர் வழிபாடை தவறாமல் வழிபாடு செய்யுங்கள். அஷ்டமி திதியில் பைரவரை வழிபாடு செய்தீர்களேயானால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்நாளில் நிறைய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லோரும் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல சுவாமிநாத சுவாமியை பிரார்த்தனை செய்கிறோம்.
நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. புரட்டாசி மாதத்தினுடைய பலன்களை பார்க்க இருக்கிறோம். கடகராசி அன்பர்களே, மூன்றாம் இடத்துல சூரியன், அதீத வீரம், அதீத தைரியம், ரெண்டுக்குரியவன் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால சிறு குறு தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி அமைவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். சிறு சிறு வாகனம் வைத்திருக்கிறவங்க, இந்த மூன்று சக்கர வாகனம், ஆட்டோ டிரைவர்ஸுங்க, இந்த ரிக்ஷா டிரைவர்ஸுங்க, இந்த கிளீனிங் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்க, இந்த எல்லாமே இந்த சீருடை சார்ந்த பணி செய்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் அநேகம். அது வாட்ச்மேனாக இருக்கட்டும், மருத்துவராகட்டும், அதிகாரத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஒரு வருமானம் வரும். உங்களுடைய தொழில் ரீதியான மாற்றங்கள் இந்த மாதத்தில் ஏற்றமாக மாறுவதற்குண்டான சூழல் நடைபெறும் மாதமாக இந்த புரட்டாசி அமையப் போகின்றது. பாக்கியஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரே அப்படின்ற ஒரு கவலை வேணாம். இவ்வளவு நாட்களாக தனித்த கேதுவுடன் இப்போது சூரியன் பயணிக்கிறதுனால, அதுவும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சூரியன் கேதுனுடைய சஞ்சாரம் உங்களுடைய சுய முயற்சிக்கு மிகப்பெரிய ஒரு வித்தாக அமையப் போகின்றது. நாலாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றாலே, சுக்கிரன்னாலே அழகான வீடு, அழகான வண்டி, ஏற்கனவே ஒரு வாகனம் இருக்குது, இன்னொரு வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த புரட்டாசி மாதத்தில் கண்டிப்பாக வாங்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் விடலாம். பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புது வாகனம் வாங்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும். மொபைல்ஸ் மாற்றலாம், லேப்டாப் மாற்றலாம். ட்ரெண்டிங்கான விஷயம் சுற்றுலா செல்வதற்கு உண்டான ஒரு மாதமாக இருக்கும். கண்டிப்பாக பயணம் செய்வதற்கு உண்டான சூழல் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம்.
திருமண பாவங்களில் வரக்கூடிய ஜாதகத்தை ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தேதி சரியாக இருக்கா, நாள் சரியாக இருக்கா, பெயர்கள் சரியாக இருக்கா, பொருத்தங்கள் சரியாக இருக்கா அப்படின்னு ஒன்றுக்கு மேற்பட்ட ஜாதகர்கிட்ட மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இந்த சனி வக்கரகதி வரைக்குமே இந்த திருமண பாவகத்தில் சற்று கூடுதல் கவனம் வைங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. திருமண மணமேடை வரைக்கும் ஏறி போய் நின்று இருக்கு சார் என்னுடைய கல்யாணம். ஏற்கனவே மாப்பிள்ளை பார்த்துட்டு போனாங்க, எந்த முடிவும் சொல்லலை. எனக்கு வேற வயது முப்பத்தைந்திற்கு மேலே ஆகி போச்சு, ரொம்ப நாளாக இந்த திருமண ஏக்கத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கடகராசி நேயர்களுக்கு எல்லாமே இந்த புரட்டாசி, இந்த வக்ரசனி, இந்த மாதத்தினுடைய கடைசியில் குரு வக்ரமாகிறது எல்லாமே மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவாக திருமணத்தை நடத்தி வைக்க போகிறது. உத்தியோகத்தில் இரண்டு மடங்கு வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. ஆசிரியர் துறையில் இருக்கிறவங்க, வித்தை சொல்லி கொடுக்குறவங்க, கை வைத்தியம் பார்க்குறவங்க, சித்த வைத்திய தொழில் பண்ணுறவங்க, யுனானி மருத்துவம் செய்கிறவங்க, ஆயுர்வேதத்தில் இருக்கிறவங்கள அத்தனை பேருக்கும் இந்த புரட்டாசி அற்புதமாக அமையப்போகின்றது. மேலும் இந்த கடகராசியினுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய அம்பாளான செங்கழு நீரா மாரியம்மன் ஆலயத்தை தொழுது மிகப்பெரிய ஒரு அலாவித வெற்றியை பெற்றுக்கோங்க. வாழ்க வாழ்க வாழ்க.